கிறிஸ்து இயேசுவில் மிகவும் பிரியமானவர்களே, C S I Vavarai கிறிஸ்டியா திருச்சபையின் சார்பாக உங்கள் அனைவருக்கும் கிறிஸ்து பிறப்பு நல்வாழ்த்துக்களை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். அன்புக்குரிய ஆண்டவருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு உலகம் முழுவதும் கிறிஸ்து பிறப்பு தினத்தை மகிழ்ச்சியோடு கொண்டாடி கொண்டிருக்கிற இந்த தருணத்தில் கிறிஸ்து பிறப்பு என்பது தீர்க்க தரிசனங்களால் முன்னுரைக்கப்பட்டு ஆண்டவருடைய பிறப்பு நிகழ்வானது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டிற்கு முன்பாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே மனிதனாக பிறந்தார். ஏசாயா தீர்க்கதரிசி சொல்லுகின்றார், இருளில் இருக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். இருளுக்கும் வெளிச்சத்திற்கும் வித்தியாசம் உண்டு. இரண்டும் வெவ்வேறு துருவங்களை உள்ளடக்கியது. இருளானது மனிதனை பாவத்திற்கு நேராக, அக்கிரமத்திற்கு நேராக, தீய வாழ்வுக்கு நேராக வழிநடத்துகிறது. இந்த இருள் இருக்கின்ற மக்களை மீட்பதற்காக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒளியாக இந்த உலகத்திலே பாலகனாக பிறக்கின்றார். இருள் மாறி ஒளி வீச வேண்டும். இருளானது ஒரு மனிதனை அழிகின்ற வாழ்வுக்கு நேராக அழைத்து செல்லுகின்றது. ஒளியானது மனிதனை வாழச் செய்கின்றது. நம்முடைய ஆண்டவர் இருளில் இருக்கிற ஜனங்களை மீட்பதற்காக ஒளியாக வந்தார். அந்த ஒளியாகிய ஆண்டவரை நம்முடைய வாழ்வில் ஏற்று அவருடைய வழியிலே நடக்க நம்மை ஒப்பு கொடுப்போம். இந்த கிறிஸ்து பிறப்பு பண்டிகையானது ஒரு அர்த்தமுள்ள பண்டிகையாக நாம் கொண்டாடி மகிழ நாம் ஆயத்தப்படுவோம். இருளில் இருக்கிற மக்களை ஒளிக்கு நேராக வழிநடத்துகின்ற கருவிகளாக நாம் மாறுவோம். ஒளியின் பிள்ளைகளாக வாழ நம்மை அர்ப்பணம் செய்வோம். இந்த கிறிஸ்து பிறப்பு பண்டிகை நம் அனைவருடைய வாழ்விலும் ஆசீர்வாதம் நிறைந்ததாக, ஒளிவீச செய்கின்றதாக, ஒரு வாழ்வு அளிக்கின்ற ஒரு கிறிஸ்து பிறப்பாக நம்மை வாழ அர்ப்பணம் செய்வோம். உங்கள் அனைவருக்கும் இனிய கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்களை மீண்டும் கிறிஸ்டியா திருச்சபையின் சார்பாக மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். ஆமேன். ஜெபிப்போம்.
பொல்லா உலகில் பண்பு அழிந்ததென்று நல்லோர் இதயம் ஏங்கிய போது எல்லா இனத்தவருக்கும் இன்ப செய்தியாய் இந்த உலகத்தில் பாலகனாக பிறந்த அன்பின் ஆண்டவரே, பாவ இருளிலே மூழ்கியிருக்கிற மக்களை வெளிச்சத்திற்கு நேராக, புதிய வாழ்வுக்கு நேராக வழிநடத்த வேண்டும் என்கிற நோக்கோடு உம்முடைய பரலோக மேன்மையை துறந்து இந்த உலகத்திலே வெளிச்சமாக நீர் வந்தீர். உம்முடைய பிறப்பின் திருநாளை உம் பிள்ளைகளாகி நாங்கள் மகிழ்ச்சியோடு கொண்டாடி மகிழ்வதற்கு ஆண்டவர் துணை தாரும். நீர் இந்த உலகத்திலே வெளிச்சமாக இருந்தீர். உம்மை அடிச்சுவடாய் பின்பற்றுகிற தம்முடைய பிள்ளைகளும் வாழ்விலே வெளிச்சத்தின் பிள்ளைகளாக வாழவும், பிறருக்கு வெளிச்சத்தை காட்டுகின்றவர்களாக வாழவும் உம்முடைய பிள்ளைகளை கருவிகளாக பயன்படுத்தும். இந்த திருநாளில் உலகத்தின் மக்கள் அனைவரும் ஆண்டவருடைய அன்பையும் ஆண்டவருடைய இரக்கத்தையும் ஆண்டவருடைய சமாதானத்தையும் ஆண்டவருடைய நித்திய வாழ்வையும் வாழ்விலே சுதந்திரித்துக் கொள்ள கிருபை தாரும். இவைகளை குழந்தை பாலகன் இயேசு கிறிஸ்துவின் வழி ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.